நம்ம கஷ்டம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நம்பர் ஒன் நீங்கள் இருக்கிற எந்த நிலையுமே பர்மனெண்ட் கிடையாது அதனால் இந்த துன்பங்கள் கண்டிப்பாக சீக்கிரம் நீங்கும் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார் ரெண்டாவது உபத்திரவத்தின் நடுவில் நீங்கள் இருக்கும்போது நீதிமொழிகள் இருபத்தி மூன்று மூன்றின் படி பை ட்ரூத் அண்ட் செல் இட் நாட் அப்படின்னு வாசிக்கிறோம் ட்வெண்ட்டி த்ரீ ட்வெண்ட்டி த்ரீ த புக் ஆஃப் ப்ராவர்ப்ஸ் இருபத்தி மூணு இருபத்தி மூணு நினைக்கிறேன் பை சத்தியத்தை வாங்கு அதை விற்காதே ஆமேன் இப்போ நீங்கள் வாங்குற நேரம் எப்போ வாங்குறீங்க குழியில் இருக்கும்போது கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் எதை தெரியுமா வாங்கணும் நீங்கள் சத்தியத்தை வாங்கணும் ஞானத்தை வாங்கணும் அறிவுரையை வாங்கணும் புரிந்து கொள்ளதை வாங்கணும் அண்டர்ஸ்டாண்டிங் வாங்கணும் குடும்பத்தை நடத்துவதை கட் ஆமீன் ஆமீன் குறையது பாருங்க யூ மஸ்ட் பை ஆல் தீஸ் ஆமீன் சொல்ல மாட்டீங்களா நிற்கும் நமக்கு என்ன தெரியுமாங்க கத்து கொடுக்கணும் ஞானத்தை கத்து கொடுக்கணும் சத்தியத்தை விற்காதீங்க இப்ப இப்படி சொல்லட்டுமா எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் கர்த்தரின் தேவனா இருக்கிறார் ஒரு பக்கத்தில் ஆயிரம் பேர் மறுபக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் கர்த்தரின் ரட்சகராக இருக்கிறார் இருக்கீங்களா நம்பர் த்ரீ தேர் வில் பி டைம்ஸ் வென் இட் லுக்ஸ் லைக் நத்திங் இஸ் ஹேப்பனிங் எதுவுமே நடக்காத போத போல ஒரு காலம் வாழ்க்கையில் சில நேரம் வரும் அந்த நேரத்தில் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும் நான் ஒரு பத்திரத்தை மண் பாத்திரத்தில் வைத்து எருசலேமில் மண்ணில் புதைத்து வைத்திருக்கிறேன் அவர் மண்ணில் புதைச்சு வச்சார் நீங்க இதயத்தில் புதைச்சு வச்சுக்கோங்க எதுவுமே நடக்காத போதும் சொல்லணும் எனக்கு கர்த்தர் ஒரு வார்த்தையை தந்தாருங்க அந்த வார்த்தை நம்பி நான் நிற்கிறேன் கர்த்தர் எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கை உள்ளவங்க சொல்ல மாட்டீங்களா எரேமியா கிட்ட லீஸுக்கு கூட வாங்க சொல்லல கிரயம் பண்ணி சேல்டீடு பண்ண சொன்னார் இல்லையா சொல்வீங்கன்னு நினைச்சேன் டோன்ட் பை இன் டு பேட் டோன்ட் பை பிட்டர் டோன்ட் பை புரோக்கன் டோன்ட் பை டிப்ரெஷன் டோன்ட் பை அடிக்ஷன் டோன்ட் பை கர்சஸ் பை த ப்ராமிசஸ் ஆஃப் காட் வார்த்தையை நீங்கள் விலையேறப்பெற்றதாக பெற்றதாக மண்பாண்டங்களில் பாதுகாத்து வையுங்கள் இப்படி சொல்லி முடிச்சிடுறேன் ரெண்டு குழந்தையர் பன்னெண்டு எட்டு ஒன்பது ரெண்டு வசனங்கள் மூன்று முறை அப்போ சொல்லி பவுல் சொல்கிறாரு ஐ டுக் மை ப்ராப்ளம்ஸ் அண்ட் வென் டு காட் நான் ஆண்டவர்கிட்ட போய் கேட்டேன் ஆண்டவரே இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு மூணு முறை நான் கேட்டேன் இது என்னை விட்டு எடுத்துருன்னு கேட்டேன் ஆண்டவர் சொன்னார் கஷ்டமாக இருக்கா கவலைப்படாத நான் ஹனாமியில் அனுப்புகிறேன் புரியல உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு மூணு முறை வேண்டுனேன் எனக்கு தெரில இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுனால ஆண்டவர்கிட்ட போய் கேட்டேன் இந்த கஷ்டமாக இருக்குப்பா குழியாக இருக்குது வேதனையாக இருக்குது எடுத்துருந்தேன் அவர் ஒன்று தான் சொன்னார் உன் கஷ்டத்தில் நான் உனக்கு அனாமேலே அனத்தோத்தின் சொத்தை அனுப்புகிறேன்ட்டார் என்கிட்ட கேட்குறேன் அங்கே எழுதிருக்கு என்ன எழுதியிருக்கேன் என் கிருபை உனக்கு போதுன்ட்டார் அப்படின்னா உன் குழியில் இருக்கும்போது வேதனையில இருக்கும்போது நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்கணும் கர்த்தருடைய கிருபை அங்கே வந்து உனக்காக நிற்கும் எத்தனை பேர் நம்புறீங்க அது சீக்கிரத்தில் இருந்து உபத்திரவத்தை தாண்டி நீங்கள் வெளியே வரும்போது அதுக்கப்புறம் அவர் சொன்னார் ஐ வில் இங்கிலீஷ் பைபிள்ல தேர் ஃபார் ஐ வில் ரேதர் அண்ட் இங்கிலீஷ் வோர் ரேதர் க்ளோரி இன் மை இன்ஃபர்மேட்டி அப்படின்னா கஷ்டப்படும்போது எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்றார் ஒன்று நான் இந்த பக்கம் உட்காந்து என் அழுவியே பஞ்சாங்கம் பாடி நான் என் வாழ்க்கையை நடத்துவேன் இல்லைன்னா என் கஷ்டத்தின் நடுவிலையும் நான் நல்லதை வாங்குவேன் ஏன்னா என்னை சந்திக்க வருவது வேறு யாரும் அல்ல அனாமில் வருகிறார் அனாமில் என்றால் கிருவை வருகிறது கிருவை வருதுனா கண்டிப்பா அதில் நன்மைகளையும் கர்த்தர் கொண்டு வருவார் பவுளுடைய பிரச்சனை என்ன இறைமையாவை குழியில வச்சாங்க பவுல் பிரச்சனை கண்ணு பிரச்சனைன்றாங்க சில ஒருத்தர் எழுதியிருக்காரு மாமியார் பிரச்சனை என்ன என்ன பிரச்சனைன்னு அவர் எழுதாதனால என்ன பிரச்சனை வேணா அங்க பொருத்திக்கலாம் அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் பவுல் ராய் ஆய்வு ரேதர் அப்படின்னா எனக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு நான் முறுமுறுப்பதை காட்டிலும் நான் பரிதாபத்தை பேசுவதை காட்டலாம் நான் குறை சொல்வதை காட்டிலும் எனக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு நான் என் நெருக்கத்தின் நடுவிலும் கர்த்தரையை நான் மேன்மை பாரட்டேன் எது மாதிரி உபத்திரத்தின் நடுவில் நான் கர்த்தரை துதிப்பேன்னு சொல்றவங்க ஒரு அல்ல சொல்லும் பார்க்கலாம் ரோமர் எட்டு பதினெட்டு ரோமர் எட்டு பதினெட்டு ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு அல்லவென்று எண்ணுகிறேன் எத்தனை பேர் நம்புறீங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் பிராக்டிக்கலா இந்த பூமியிலேயே கர்த்தரதை மாற்றுவாருன்னு தான் நம்ம இன்னைக்கு பேசணும் அதையும் தாண்டி நமக்கு இன்னொரு நம்பிக்கை இருக்கு பவுல் சொல்றாரு இக்காலத்து பாடுகளும் நாம் போக போகிற மகிமை நினைக்கும் போது பட்டணத்தின் வீதியெல்லாம் சுத்த பொண்ணினால் செய்யப்பட்ட முத்து மலையாள முத்துக்களால் நிரூபிக்கப்பட்ட கோபுரங்கள் கொண்ட என்ற சொர்க்க ராஜ்யத்தில் இல்லாம சொல்ல மாட்டீங்களா எல்லாமே நமக்கு கர்த்தர் சாதகமாய் மாற்றுகிறார் இந்த குழியில் கர்த்தருங்களை கைவிட மாட்டார் இங்க கர்த்தருனை சந்திப்பார் சீக்கிரம் நம்ம நித்திய வீட்டில் இருப்போம் ஜெயத்தை காண்போம் பெட்டர் டேஸ் ஆர் கமிங் சிறந்த நாட்கள் வரும் இங்கேயும் வரும் அங்கேயும் வரும் நீங்களும் நானும் பாக்கியசாலிகள் வெற்றி நமக்கு சொந்தமானது உபத்திரவத்திலும் கண்ணீரிலும் வேதனையிலும் நீங்க கண்ணீர் எடுத்து பார்த்து சொல்லணும் எனக்கு ஒரு வாக்கு தத்துவம் இருக்கு இது நடுவில் என் சிறந்த நாட்களுக்கான எத்தனை பேர் இந்த செய்தியை கேட்ட பின்னாடி நம்புறீங்க என் வாழ்க்கையினுடைய சிறந்த காலங்கள் இனிதான் நான் போகிறேன் இந்த கஷ்டம் இந்த குறைவு இந்த வேதனை நான் இன்னைக்கு படுகிற இந்த கண்ணீர் இந்த நிந்தனைகள் நிலைக்காது கர்த்தர் எல்லாத்தையும் மாத்த போறார் ஏ பாபிலோனியர்களே நீங்கள் என்றைக்கும் நிலைக்க மாட்டீங்க கர்த்தர் ஆளுகை செய்கிறவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை கர்த்தர் ஏற்படுத்தும் காலங்கள் வரும் அன்றைக்கு மீண்டும் நாங்கள் எருசலேமில் வந்து புத்து குழுங்கி பிரகாசிப்போம் கர்த்தர் அழைத்த தன் ஜனத்தை ஒரு நாளும் கைவிட்ட வரலாறு இல்ல ஆகையால் நீங்கள் தைரியமாய் சொல்ல வேண்டும் என் தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ என்ற முழக்கத்தோடு இந்த ஒன்னாம் தேதி புறப்படுங்கள் வெற்றி நிச்சயம் விடுதலை சத்தியம் கர்த்தரங்களை the ஷால் வி ஸ்டாண்ட் ஆஃப் காட் இஸ் எனி திங் டு ஹார்ட் ஃபார் த லோர்ட் நோ நத்திங் ஃபார் த Lord. No, nothing is too hard for the Lord. Mm, is anything too hard for the lord? is anything too hard for the lord? is anything too hard? anything too hard? anything too hard for the lord? in devanagari, in devanagari, in devanagari. என் தேவனாலெல்லாம் என் தேவனாலெல்லாம் ஆகும் என் இயேசுவால் கூடாததொன்றுண்டோ என் இயேசுவால் கூடாததொன்றுண்டோ என் இயேசுவால் இயேசுவால் கூடாதது கூடாதது இயேசுவால் கூடாததொன்றுண்டோ கரங்களை உயர்த்தும் போது உங்களுக்கு ஜெபிக்கிறேன் பரலோக பிதாவே காலை கலைவேளைக்கு நன்றி சொல்லப்படும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும் சிலர் போகிற பாதைகளெல்லாம் கஷ்ட கடினங்கள் அகோரக் குழிகள் எல்லா பக்கத்திலும் நெருக்கடிகளை காணுகிற நேரம் நான் அதன் நடுவிலும் ஹனாமியில் சந்திக்க வருகிறான் பை த ட்ரூத் பை அண்டர்ஸ்டாண்டிங் பை விஸ்டம் பை கிரேட்னஸ் பை யோர் ஃபியூச்சர் டோன்ட் பை வாட் யூ ஆர் இன் டுடே இன்னைக்கு இருக்கிற சோகத்தை வாங்காதீங்க எதிர்காலத்தை வாங்குங்க வெற்றியோடு கத்துறங்களை நடத்துவார் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க காத்துக் கொள்ளுங்க இந்த வாரத்திலேயே சாட்சிகளை எழுதி முடிக்கும் வாக்கியம் பிள்ளைகளுக்கு கொடுங்க கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே